Thaiveedu March 2025. ஆபிரிக்காவின் இரண்டாவது சுதந்திரத்தை நோக்கி.
எழுதியவர் தெ. ஞாலசீர்த்தி meenilankco. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன்.
முகப்பு. ஜனவரி மாதம் இறுதி வாரம் பர்கினா பாசோ, மாலி, நைஜர் ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் மேற்காப்பிரிக்க நாடுகளின் பொருளாதார சமூகத்திலிருந்து தாங்கள் வெளியேறுவதாக அறிவித்தனர். சாஹேல் நாடுகளின் கூட்டணி உருவாக்கப்பட்ட சில மாதங்களில் இந்த மூன்று நாடுகளும் எக்கோவாஸை விட்டு வெளியேறுவதற்கான தங்கள் முடிவை முறையாக அறிவித்துள்ளன. ஒரு வருடத்துக்கு முன்பு ஜனவரி 28, 2024 அன்று பர்கினா ஃபாசோ, மாலி மற்றும் நைஜர் ஆகிய நாடுகளின் இராணுவ தலைவர்கள் பிராந்திய பொருளாதார முகாமில் இருந்து விலகுவதற்கான தங்கள் நோக்கத்தை பகிரங்கமாக அறிவித்தனர். மூன்று நாடுகளும் இறையாண்மை, பிராந்திய பாதுகாப்பு, பொருளாதார சுயாட்சி ஆகியவற்றுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் இந்த அறிவிப்பு சஹேலின் அரசியல் மாற்றத்தில் ஒரு வரலாற்று புள்ளியாக இருக்கின்றது. குறித்த நாடுகளின் விலகலை எக்கோவாஸ் உறுதிப்படுத்தியதோடு இது ஜனவரி 29, 2025 அன்று நடைமுறைக்கு வருகின்றது என்றும் தெரிவித்துள்ளது. குறித்த முடிவை இம்மூன்று நாடுகளிலும் உள்ள மக்கள் வரவேற்றுள்ளனர். சாஹேல் என்பது சஹாரா பாலைவனத்தின் தெற்கே வறண்ட பெரும் புத்தரை பகுதி. இது மேற்கில் அட்லாண்டிக் பெருங்கடலில் இருந்து கிழக்கில் செங்கடல் வரை ஆபிரிக்க கண்டம் முழுவதும் நீண்டுள்ளது. சாஹேல் 100 முதல் 1000 கிலோமீட்டர் அகலம் கொண்ட ஒரு நீண்ட பகுதியை உருவாக்குகிறது. இப்பகுதி வடக்கில் சஹாரா மற்றும் தெற்கில் சூடான் ஆகியவற்றை எல்லைகளாக கொண்டுள்ளது. சாஹேல் என்ற வார்த்தை அரபு சாஹில் என்பதிலிருந்து வந்தது, அதாவது கடற்கரை அல்லது கரை. சஹேலின் அரசியல் வரையறை மாறுபடுகிறது. பெரும்பாலும் இந்த சொல் மேற்கில் செனகல் மற்றும் மொரிட்டானியா முதல் மத்திய ஆப்பிரிக்காவில் சாட் வரையிலான முன்னாள் பிரெஞ்சு காலனிகளை குறிக்கிறது. இந்த வரையறையில் வடக்கு கானா மற்றும் நைஜீரியாவும் அடங்கும். சிலர் இந்த சொல்லை பரந்த முறையில் பயன்படுத்துகின்றனர். எக்கோவாஸிலிருந்து விலகுவதற்கான முடிவு பர்கினா ஃபாசோ, மாலி, நைஜரில் உள்ள பிரபலமான இராணுவ தலைமையிலான அரசாங்கங்கள் பிராந்தியத்தில் பிரெஞ்சு மற்றும் மேற்கத்திய ஆதரவு நிறுவனங்களின் நீண்டகால மேலாதிக்கத்தை சவாலுக்குட்படுத்திய சாஹேலின் பரந்த புவிசார் அரசியல் மாற்றத்தின் ஒரு பகுதியாகும். கடந்த சில ஆண்டுகளாக இந்த அரசாங்கங்கள் மக்கள் எழுச்சிகளால் ஆதரிக்கப்பட்டு பிரெஞ்சு இராணுவ படைகளை வெளியேற்றி தங்கள் பொருளாதாரங்களை பிரெஞ்சு செல்வாக்கில் இருந்து விடுவிக்க முயல்கின்றன. இந்நிலையில் பொருளாதார நெருக்கடிகளை ஆழப்படுத்தி நைஜரை ஆக்கிரமிக்க அச்சுறுத்தும் பொருளாதார தடைகளை விதித்த எக்கோவாஸ் மீது மிகுந்த அதிருப்தியுற்ற நைஜரும் அதன் அண்டை நாடுகளும் எக்கோவாஸ் தம்மை திட்டமிட்டு தனிமைப்படுத்துவதாக உணர்ந்தன. இதனால் மூன்று நாடுகளும் செப்டம்பர் 2023 சாஹேல் நாடுகளின் கூட்டணியை உருவாக்கின. இக்கூட்டணி அதன் உறுப்பினர்களிடையே பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்தியது மட்டுமல்லாமல் வெளிப்புற அச்சுறுத்தல்களுக்கு எதிரான ஒரு ஐக்கிய முன்னணியாகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முனைகிறது.
இம்மூன்று நாடுகளும் செப்டம்பர் 16, 2023 அன்று பிராந்திய ஒருங்கிணைப்பு மற்றும் இராணுவ ஒத்துழைப்புக்கான முயற்சிகளை மையமாக கொண்டு ஒரு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டன. அதிக இறையாண்மைக்கான அதன் உந்துதலின் ஒரு பகுதியாக எக்கோவாஸிலிருந்து வெளியேறும் நாளான ஜனவரி 29, 2025 அன்று சஹேல் அளவிலான கடவுச்சீட்டை அறிமுகப்படுத்துவதாக அறிவித்துள்ளது. இந்த பாஸ்போர்ட்கள் பர்கினா ஃபாசோ, மாலி, நைஜீரிய குடிமக்களுக்கு வழங்கப்படும். இது மூன்று நாடுகளுக்கு இடையிலான பயணத்தை அவர்களின் குடிமக்களுக்கு எளிதாக்கும். பொதுவான கடவுச்சீட்டு என்பது பிராந்திய ஒருங்கிணைப்புக்கான குழுவின் உறுதிப்பாட்டின் ஒரு பகுதியாகும். மேலும் சஹேல் நாடுகளுக்கு ஒரு சுயாதீனமான அடையாளத்தை நிறுவுவதற்கான ஒரு படியாகும். இந்த கூட்டணி பிராந்திய பாதுகாப்புக்கும் முன்னுரிமை அளித்துள்ளது. மேலும் பல ஆண்டுகளாக இப்பகுதியில் பாதிக்கப்பட்டுள்ள ஜிஹாத் கிளர்ச்சிகளை எதிர்த்து 5000 வீரர்களை உள்ளடக்கிய பலமான கூட்டு இராணுவ படையை உருவாக்கவும் உறுதி பூண்டுள்ளது. இது இந்நாடுகள் தமது பொதுவான சவால்களை எதிர்கொள்வதற்கான முயற்சியாகும். இதன் மூலம் இப்பகுதியில் நிலவி வந்த எக்கோவாஸின் ஏகோபோகத்தை நீக்க இவை முயல்கின்றன. பர்கினா ஃபாசோவின் ஜனாதிபதி இப்ராஹிம் ட்ராவோரே பிராந்தியத்தில் பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டம் வெறும் பாதுகாப்பு சவால் மட்டுமல்ல, பிராந்தியத்தில் சுயாதீனத்தை நிறுவுவதற்கான காலனித்துவ போர் என்று வலியுறுத்தியுள்ளார். பல ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளபடி எக்கோவாஸிலிருந்து சஹேலின் விலகலானது பிரெஞ்சு ஏகாதிபத்திய மற்றும் மேற்கத்திய நவதாராளவாத கட்டமைப்பின் பரந்த நிராகரிப்பின் அடையாளமாகும். எக்கோவாஸ் நீண்ட காலமாக பிராந்தியத்தின் பொருளாதார மற்றும் அரசியல் பாதையை ஆணையிடுவதாக இருந்தது. சஹேல் நாடுகளின் கூட்டணியை உருவாக்குவதன் மூலம் பர்கினா ஃபாசோ, மாலி மற்றும் நைஜர் ஆகியவை தங்கள் சொந்த போக்கை கடைபிடிக்க தீர்க்க நடவடிக்கையை எடுத்துள்ளன. எகோவாஸிலிருந்து பர்கினா ஃபாசோ, மாலி மற்றும் நைஜர் வெளியேறுவது மேற்கு ஆப்பிரிக்காவின் அரசியல் மற்றும் பொருளாதார கூட்டத்துக்கு குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்தும். மூன்று நாடுகளும் சவால்களை எதிர்கொள்ளும் போது தடைகள் மற்றும் தற்போதைய பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் உட்பட இக்கூட்டணிக்குள் அவர்களின் ஒத்துழைப்பு இறையாண்மை மற்றும் பொதுவான நலன்களில் வேரூன்றிய பிராந்திய ஒருங்கிணைப்புக்கான பாதையை உருவாக்க முயல்கிறது. இப்பிராந்தியத்தில் எதிர்ப்பு மற்றும் சுய நிர்ணயத்துக்கான அபிலாஷை ஆகியவற்றின் மீது இக்கூட்டணி தொடர்ந்து நிற்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரெஞ்சு ஏகாதிபத்தியமும் ஆப்பிரிக்காவும். 2020 முதல் ஆப்பிரிக்க கண்டம் 9 வெற்றிகரமான இராணுவ சதிப்புரட்சிகளை கண்டுள்ளது. இது ஒற்றை கட்சி சகாப்தத்துக்கு முந்தைய வலிமிகுந்த நினைவுகளை புதுப்பிக்கிறது. பல ஆய்வாளர்கள் மற்றும் ஊடகங்களுக்கு இந்த வளர்ச்சியானது ஆப்பிரிக்காவில் ஆட்சி கவிழ்ப்புகள் திரும்புவதை குறிக்கின்றது மற்றும் ஜனநாயகத்தில் இருந்து பின்வாங்குவதை குறிக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரெஸ் சமீபத்திய இராணுவ சதிப்புரட்சிகள் ஒரு வகையான புதிய தொற்று நோயாகும் என்றும் இது நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத ஆப்பிரிக்க நாடுகளை கண்மூடித்தனமாக தாக்குகின்றது என்றும் பேசினார்.
இராணுவ அரசுகள் தீர்வு அல்ல, அவை பிரச்சினைகளை அதிகப்படுத்துகின்றன. அவர்களால் ஒரு நெருக்கடியையும் தீர்க்க முடியாது, அவர்களால் அதை மோசமாக்க மட்டுமே முடியும் என்று அவர் வாதிட்டார். நம்பகமான ஜனநாயக நிறுவனங்களையும் சட்டத்தின் ஆட்சியையும் நிறுவ அனைத்து நாடுகளும் விரைவாக நகர வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்தார். ஆபிரிக்காவில் சதிகள் திரும்புதல் மற்றும் ஜனநாயகத்தின் பின்னடைவு பற்றிய இந்த விவரிப்பு மேலோட்டமான மற்றும் வரலாற்று சூழல் மயமாக்கல் இல்லாத தரவுகளின் அடிப்படையில் அமைந்திருப்பதால் அது குறைபாடுடையது. இது சில முற்கற்பிதங்களால் வழிநடத்தப்படுகிறது. இராணுவ தாக்குதலுக்கான போக்கு அதிகரித்து வருகின்றது. இந்த சதிகள் கண்டத்தின் பல்வேறு பகுதிகளை கண்மூடித்தனமாக பாதிக்கின்றன. அவை பெரும்பாலும் ஆபிரிக்க நாடுகளுக்கு உள்ளக காரணங்களால் ஏற்படுகின்றன. இந்த அரசியலமைப்புக்கு முரணான மாற்றங்கள் அவை நிகழ்ந்த நாடுகளில் ஜனநாயகத்துக்கு தடையாக இருக்கும். நைஜர் மற்றும் கபோன் ஆட்சி கவிழ்ப்புகளுக்கு பிறகு ஆய்வாளர்கள் ஒரு விடயத்தை உணர்ந்துள்ளனர். 2020ஆம் ஆண்டு முதல் நடைபெறும் ஆட்சி மாற்றங்கள் அதன் பிரெஞ்சு மொழி பேசும் பகுதிகளை பற்றியது. அவற்றின் உடனடி காரணங்கள் வேறுபட்டிருந்தாலும் ஆட்சி கவிழ்ப்புகள் ஆபிரிக்காவில் பிரெஞ்சு ஏகாதிபத்தியத்தின் நெருக்கடியை முதன்மையாகவும் முக்கியமாகவும் சமிக்ஞை செய்கின்றன. மோசமான நிர்வாகம், அதிகாரப்போக்கு, மோசமான பொருளாதார செயற்பாடுகள் மற்றும் பலவற்றின் அடிப்படையில் மிகவும் பரந்த விளக்கங்கள் பரவலாக இருப்பதால் அரசியல் ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த வளர்ச்சி குறித்து பலரும் கவனம் குவிக்க தவறிவிட்டனர். 1960களின் தொடக்கத்தில் சுதந்திரம் பெற்றதில் இருந்து பிரான்ஸ் தனக்குத்தானே ஓர் ஏகாதிபத்திய வாக்குரிமை உண்டு என்று கூறிக்கொண்டது. ஆபிரிக்க மக்கள் என்ன விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதன் முன்னாள் காலனிகளின் உள் விவகாரங்களில் தலையிடும் உரிமை அவர்களின் தலைவர்களை தேர்ந்தெடுப்பது உட்பட தனக்கு உண்டு என்று இன்றளவும் பிரான்ஸ் நினைக்கிறது. சர்வஜன வாக்குரிமை தேர்தல் மூலம் வெளிப்படுத்தப்பட வேண்டும். இந்த காலகட்டம் முழுவதும் முன்னாள் காலனியம் தனக்கு விசுவாசமான அரச தலைவர்களை நிறுவவும் பாதுகாக்கவும் மற்றும் தன்னால் கட்டுப்படுத்த முடியாதவர்களை தூக்கி எறியவும் அல்லது சீர்குலைக்கவும் முயன்றது. சமீபத்திய ஆண்டுகளில் ஆபிரிக்க மக்களின் கிளர்ச்சியை எதிர்கொண்டுள்ள பிரான்சால் அதன் நவகாலனித்துவ சாம்ராஜ்யத்துக்குள் ஒழுங்கை பராமரிக்க முடியவில்லை. இதன் விளைவானது சில நாடுகள் குறுகிய காலத்துக்குள் இராணுவ தலைவர்களின் அதிகாரத்துக்கு வருவதை துரிதப்படுத்தியுள்ளது. பாரிஸின் பிடியில் இருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள இந்நாடுகள் நீண்ட காலமாக போராடியுள்ளன. முன்னதாக பிரெஞ்சு நவகாலனித்துவம் பொதுவாக பிரான்சப்ரீக் என்று குறிப்பிடப்படுகிறது. இது தேசியவாத அல்லது பான் ஆபிரிக்க தலைவர்களிடமிருந்து தனிமைப்படுத்தப்பட்ட சவால்களை எதிர்கொண்டாலும் பிரான்சால் அதன் கட்டுப்பாட்டை தக்கவைக்க இயலுமானது. வரலாற்று ரீதியாக பார்த்தால் பிரான்ஸ் ஒப்பீட்டளவில் வலுவான மக்கள் ஆதரவுடன் ஒருங்கிணைந்த ஆப்பிரிக்க தலைவர்களின் கூட்டு மற்றும் நீடித்த எதிர்ப்பால் எதிர்கொள்ளப்படுவது இதுவே முதன்முறை.
முன்னாள் பிரெஞ்சு காலனிகளில் சமீபத்திய ஆட்சி கவிழ்ப்பு முந்தைய தசாப்தங்களில் இருந்து வேறுபட்டது. அதேபோல் அவை விடுதலை அபிலாஷைகளின் அடிப்படையில் ஒருவருக்கொருவர் வேறுபடுகின்றன. அரசியல் முட்டுக்கட்டைக்கு ஒரு தீர்வாக தோன்றியதால் அவர்கள் மிகவும் பிரபலமாகவும் இருந்தனர். ஜனநாயக பின்னடைவின் வெளிப்பாட்டுக்கு பதிலாக அவை மக்கள் கோரிக்கைகளுக்கும் ஆட்சியாளர்களின் பதில்களுக்கும் இடையே அதிகரித்து வரும் இடைவெளியின் அறிகுறியாகவோ அல்லது அதன் விளைவாகவோ பார்க்கப்பட வேண்டும். சில சதிகள் புதிய காலனித்துவ கட்டமைப்பின் புதிய வாழ்க்கையை சுவாசிக்க உதவியது. மற்றையவை அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதை நோக்கமாக கொண்டிருந்தன. பிரெஞ்சு மொழி பேசும் ஆபிரிக்க நாடுகள் வரலாற்று பிராங்க் மண்டலத்தை சேர்ந்த 16 ஆகும். 1945இல் உருவாக்கப்பட்ட காலனித்துவ நாணயமான CFA பிராங்கை இன்னும் வலுப்படுத்தும் அல்லது பயன்படுத்திய நாடுகள் இவை. இவை இன்னும் பிரெஞ்சு கருவூலத்தின் சட்டப்பூர்வ வழிகாட்டுதலின் கீழ் உள்ளன. மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளிலுள்ள 9 நாடுகளான Benin, Burkina Faso, Ivory Coast, Guinea, Mali, Mauritania, Niger, Senegal மற்றும் டோகோ, மத்திய ஆப்பிரிக்காவில் உள்ள 5 நாடுகளான கேமரூன், மத்திய ஆப்பிரிக்க குடியரசு, சாட், கபோன் மற்றும் கொங்கோ குடியரசு மற்றும் இந்திய பெருங்கடலில் உள்ள மடகஸ்கார், கொமோரோஸ் ஆகிய இரண்டும் உள்ளன. பிரெஞ்சு மொழி பேசும் ஆப்பிரிக்காவில் காலனித்துவ நீக்கம் செயன்முறையின் உரிமையையும் சுதந்திரத்துக்கு பிந்தைய காலத்தில் பிரான்ஸ் தனது ஏகாதிபத்திய வாக்குரிமையை நிரந்தரமாக வலியுறுத்துவதையும் நினைவுபடுத்துவது முக்கியம். ஆப்பிரிக்க மக்களின், குறிப்பாக இளைஞர்களின் கிளர்ச்சி பிரெஞ்சு ஏகாதிபத்தியத்தை நெருக்கடியான காலகட்டத்துக்குள் தள்ளியது. குறிப்பாக பிரான்ஸ் விரோதமான தலைவர்களால் நிகழ்த்தப்பட்ட சதிகளால் வெளிப்படுத்தப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 1940களின் நடுப்பகுதியிலிருந்து 1970களின் இறுதி வரை ஆப்பிரிக்கா தொடர்பான பிரெஞ்சு கோலிஸ்ட் கொள்கையை புரிந்து கொள்ள உதவும் கேள்வி என்னவென்றால், கிழக்கு மேற்கு புவிசார் அரசியல் போட்டியால் கட்டமைக்கப்பட்ட உலகில் பிரான்ஸ் எவ்வாறு தன்னாட்சி சக்தியாக இருக்க முடியும் என்பதுதான். அதன் போட்டியாளர்களுடன் ஒப்பிடுகையில் பிரான்சுக்கு ஒரு குறிப்பிட்ட மேல்நிலை இல்லை. இது அமெரிக்கா அல்லது சோவியத் யூனியன் போன்ற இராணுவ சக்தியாகவோ அல்லது இங்கிலாந்து போன்ற உலகளாவிய நிதி சக்தியாகவோ இல்லை. சோவியத் ஒன்றியம் அல்லது அமெரிக்காவுடன் தொழில் ரீதியாக போட்டியிட முடியவில்லை அல்லது விரைவான பொருளாதார மறுசீரமைப்புக்கு உட்பட்ட மேற்கு ஜெர்மனி மற்றும் ஜப்பான் போன்ற அதன் நட்பு நாடுகளுடன் போட்டியிட முடியவில்லை. ஜெனரல் டிகோலை பொறுத்தவரையில் காலனித்துவ பேரரசும் அதன் வளங்களும் பிரான்சின் மூலோபாய நெம்புகோலாக செயற்பட வேண்டும். இதையே இன்று வரை பிரான்ஸ் பற்றியுள்ளது. 1960களில் பிரெஞ்சு காலனிகள் விடுதலை அடைந்த போதும் பிராங்கோ ஆப்பிரிக்க சமூகம் என்ற அடையாளத்தை வழங்குவதன் மூலம் பண்பாட்டு ரீதியான ஆதிக்கத்தை பிரான்ஸ் தக்க வைத்தது. அதேவேளை பிரான்சின் முன்னாள் காலனிகளின் வளங்கள், அவற்றின் பணவியல் மற்றும் நிதி அமைப்புகள் மற்றும் அவர்களின் ராஜதந்திர கொள்கைகள் ஆகியவற்றின் மீதான கட்டுப்பாடு ஜெனரல் டிகோலின் பிரம்மாண்ட கொள்கையின் தூண்களில் ஒன்றாக இருந்தது.
இதற்கு வாய்ப்பாக சுதந்திரமடைந்த முன்னாள் காலனிகளுடனான ஒத்துழைப்பு ஒப்பந்தங்கள் உருவாக்கப்பட்டன. இவை பிரான்சால் தெரியப்பட்ட ஆபிரிக்க அரசியல் தலைவர்களால் கையெழுத்திடப்பட்டன. சுதந்திரம் வழங்கப்பட்ட முன்னாள் காலனிகளில் தமக்கு வாய்ப்பானவர்களை ஆட்சியில் அமர்த்துவதை பிரான்ஸ் பல வழிகளில் உறுதி செய்தது. முற்போக்கான அரசியல் இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் தடை செய்யப்பட்டன அல்லது அவர்கள் மீது முறையான அடக்குமுறை ஏவப்பட்டது. உதாரணமாக, கெமரூனில் சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த முற்போக்கான கட்சியானது காலனித்துவ நிர்வாகத்தால் 1955 கலைக்கப்பட்டது. அதன் முக்கிய தலைவர்கள் ஒவ்வொருவராக படுகொலை செய்யப்பட்டனர். கெமரூனில் உள்ள பிரெஞ்சு குடியரசின் முன்னாள் உயர்ஸ்தானிகர் பிஎம்எஸ்வர் அரசியல் ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் மிகவும் உறுதிப்பாட்டையும் முழுமையான சுதந்திரத்தை கோருபவர்களையும் அகற்றிய பின்னர் குறைந்தபட்சம் கோருபவர்களுக்கு பிரான்ஸ் சுதந்திரத்தை வழங்கியது என்று ஒப்புக்கொண்டார். சுதந்திரத்தின் போது கினியாவில் செகோட்டூரே மற்றும் டோகோவில் சில்வான் ஒலிம்பியோவை தவிர சஹாராவுக்கு தெற்கே உள்ள பிரெஞ்சு பேரரசின் மற்ற அனைத்து பகுதிகளும் விசுவாசமான பிரெஞ்சு கூட்டாளிகளால் வழிநடத்தப்பட்டன. ஆப்பிரிக்காவில் 1960இல் 30,000 இருந்த இராணுவ துருப்புக்கள் 1980களில் 15,000 குறைக்கப்பட்ட போதிலும் பிரான்ஸ் தனது ஏகாதிபத்திய வாக்குரிமையை இடைவிடாமல் பயன்படுத்தியது. அதன் முன்னாள் காலனித்துவ பேரரசின் பிரதேசங்களில் யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கும் உரிமையை இன்றும் தான் கொண்டிருக்கிறது என்பதே பிரான்சின் நிலைப்பாடாகும். 1960 மற்றும் 1989க்கு இடையில் மேற்கு நாடுகளின் செல்வாக்கு மண்டலமாக 16 ஆப்பிரிக்க நாடுகளில் கிட்டத்தட்ட 40 சந்தர்ப்பங்களில் பிரான்ஸ் இராணுவ ரீதியாக தலையிட்டது. அதன் ஆதரவாளர்களை அதிகாரத்துக்கு மீட்டெடுக்கவும் விரும்பத்தகாத தலைவர்களை அகற்றவும் பொதுவாக அதன் நலன்களை பாதுகாக்கவும் தொடர்ச்சியாக தலையிட்டது. கெடுபிடி போரின் முடிவும் பல கட்சி தேர்தல் முறையின் அறிமுகமும் ஆப்பிரிக்க விவகாரங்களில் பிரான்சின் தலையீட்டு நடைமுறைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை. பல கட்சி தேர்தல்களின் வழக்கமான அமைப்பு எந்த கணிசமான அர்த்தத்திலும் பிராங்கபிரிக் ஒழுங்கை அசைக்கவில்லை. மாறாக அவர்கள் நீண்ட ஆயுளுக்கு அல்லது தங்கள் மக்களின் நியாயமான எதிர்பார்ப்புகளைக் காட்டிலும் தங்கள் சொந்த நலன்கள் மற்றும் முன்னாள் காலனியாதிக்கவாதிகளின் நலன்களில் அதிக அக்கறை கொண்ட தலைவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு உதவினார்கள். இன்னொரு வகையில் சொல்வதானால், இந்த தலைவர்கள் எந்த சுயாட்சியும் இல்லாத கைப்பாவைகளாக இருந்தார்கள் அல்லது அவர்கள் பொம்மைகளாக இருந்தார்கள். புதிய காலனித்துவ நிலைமைக்கு இடையூறு ஏற்படுவதை அவர்கள் சாதாரணமாக தவிர்த்தனர். ஏனெனில் இது அவர்களின் சொந்த ஆட்சிக்கு இடையூறு விளைவிக்கும். அவர்கள் தங்கள் பொருளாதார மற்றும் ராஜதந்திர கூட்டாண்மைகளை பன்முகப்படுத்தினாலும் அவர்கள் இன்னும் பிரெஞ்சு நலன்களை பூர்த்தி செய்பவர்களாகவே இருந்தனர். பிரெஞ்சு காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான புதிய எழுச்சி.
2020 முதல் வரலாற்று பிராங்க் மண்டலத்தில் நடந்த ஆட்சி கவிழ்ப்புகள் அனைத்தும் ஒரே தர்க்கத்தை பின்பற்றவில்லை. இதனால்தான் அவை சர்வதேச சமூகம் எனப்படும் ஆப்பிரிக்க ஒன்றியம், எக்கோவாஸ் போன்றவற்றிலிருந்து மாறுபட்ட பதில்களை எதிர்கொண்டன. சர்வதேச சமூகம் இதுவரை சாட் மற்றும் கபோனில் நடைபெற்ற ஆட்சி கவிழ்ப்பை கடுமையாக கண்டிக்கவில்லை. புதிய ஆட்சியாளர்களோ அவர்களது பரிவாரங்களோ சர்வதேச சமூகத்துக்கு எதிராக இல்லை. இதனால் இந்நாடுகளுக்கு எதிராக அவர்கள் சாதகமற்ற ஊடக பிரசாரத்தையோ அல்லது பொருளாதார மற்றும் நிதி தடைகளையோ நாடவில்லை. மாறாக இந்த இரு நாடுகளிலும் அரசியலில் சட்டபூர்வமான அங்கீகாரத்தை வழங்குவதன் மூலம் அரசியலமைப்புக்கு முரணான மாற்றங்களை இயல்பாக்குவது அவர்களின் அணுகுமுறையாக இருந்தது. இதற்கு நேர்மாறாக நைஜரின் ஜனாதிபதி முகமது ஃபாசம் தூக்கி எறியப்பட்ட போது அவரை மீண்டும் நிறுவ பிரெஞ்சு ஜனாதிபதி மக்ரோன் கடுமையாக முயன்றார். அவர் நைஜீரிய போலா டினுபுவின் தலைமையின் கீழ் எக்கோவாஸின் ஆதரவை நாடினார். நிலத்தால் சூழப்பட்ட நைஜர் மற்றும் அதன் புதிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக எக்கோவாஸ் கடுமையான பொருளாதார மற்றும் நிதி தடைகளை விதித்தது. அதே நேரத்தில் வெளிநாட்டு ராணுவ தலையீட்டின் அச்சுறுத்தலின் கீழ் வாசூமை விடுவித்து அவரை மீண்டும் பணியில் அமர்த்துவதற்கான இறுதி எச்சரிக்கையை ராணுவ தலைவர்களுக்கு வழங்கியது. செனகல், ஐவரிகோஸ்ட் மற்றும் பெனினின் ஜனாதிபதிகள் நைஜருக்கு படைகளை அனுப்ப தயாராக இருப்பதாக அறிவித்தனர். இதற்கு பதிலடியாக மாலி, பர்கினா ஃபாசோ மற்றும் கினியாவில் உள்ள ராணுவ ஆட்சிகள் நைஜருக்கு எதிரான எந்தவொரு ராணுவ தலையீடும் தங்கள் கூட்டு பதிலடியை விளைவிக்கும் என்று அறிவித்து நைஜருடன் தங்கள் ஒற்றுமையை வெளிப்படுத்தின. இது பிரான்ஸ் விரும்பிய தலையீட்டை சாத்தியமற்றதாக்கியது. பிரான்சின் இந்த முயற்சியை அல்ஜீரியாவைப் போலவே ஆப்பிரிக்க மக்களும் பெருமளவில் எதிர்த்தனர். நைஜீரிய செனட்டும் அதன் ஜனாதிபதியின் போர் நோக்கங்களை எதிர்த்தது. அமெரிக்காவும் பிரான்சின் போர்வெறி தர்க்கத்தை பின்பற்றவில்லை. ராஜதந்திர வழிமுறைகள் மூலம் நைஜரில் தனது ராணுவ இருப்பையும் முதலீடுகளையும் பாதுகாக்க முடியும் என்று அது கணக்கிட்டது. பிரான்ஸ் மற்றும் அதன் ஆப்பிரிக்க நட்பு நாடுகளின் தோல்வி மாலி, புர்கினா ஃபாசோ மற்றும் நைஜீரிய தலைவர்களுக்கு அவர்களின் எதிர்காலம் இப்போது இணைக்கப்பட்டுள்ளது என்பதை காட்டியது. பொருளாதார தடைகள், ஜிஹாதிசம் மற்றும் பிரிவினைவாத குழுக்களுக்கு எதிரான போராட்டத்தை ஆதரிப்பதை விட நைஜரில் ராணுவ ரீதியில் தலையீடு செய்வதில் அதிக ஆர்வம் காட்டிய பல அண்டை நாடுகளின் விரோத போக்கு, மேற்குலகின் ஆயுதங்களை விற்க தயக்கம் போன்றவற்றால் மூன்று நாடுகளும் ரஷ்யாவை நெருங்கிவிட்டன. இது அவர்களுக்கு ஆயுதங்கள், உபகரணங்கள் மற்றும் ராணுவ பயிற்றுநர்களை வழங்குகிறது. இந்த பின்புலத்திலேயே எக்கோவாஸிலிருந்து மூன்று நாடுகளும் விலகுவதாக அறிவித்ததை நோக்க வேண்டும். இந்த முடிவு அவர்கள் தாங்கிய பொருளாதார தடைகளுக்கு எதிரான ஒரு எதிர்வினையாகும். ஆனால் வழக்கமான தேர்தல்களை நடத்துவதற்கும் குடிமக்கள் ஆட்சிக்கு மாறுவதற்கு வசதியாக பிராந்திய அமைப்பிடம் இருந்து வரும் எந்த அழுத்தத்துக்கும் எதிராக தங்களை காத்துக் கொள்ளும் ஒரு வழியாகும்.
பிரெஞ்சு துருப்புக்களை தங்கள் பிராந்தியங்களில் இருந்து வெளியேற்றி பிரெஞ்சு நிறுவனங்களுக்கான உரிமங்களை நிறுத்தி மூன்று நாடுகளும் ஒரு பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தம், பொருளாதார மற்றும் பண ஒருங்கிணைப்பு கட்டமைப்பை உருவாக்கியுள்ளன. இந்த நாடுகள் தங்கள் சுரங்க ஒப்பந்தங்களை மறுபரிசீலனை செய்துள்ளன. சில பிரெஞ்சு நிறுவனங்களின் இயக்க உரிமங்களை நிறுத்தியுள்ளன. 50 ஆண்டுகளுக்கு மேலாக நைஜரின் யுரேனியத்தை சுரண்டிய பிரெஞ்சு அரசினது பெரும்பான்மையான கட்டுப்பாட்டிலுள்ள பிரெஞ்சு நிறுவனத்துக்கும் இதுவே நடந்துள்ளது. நைஜரின் புதிய ஆட்சியாளர்கள் இன்னும் எதிர்பாராத விதமாக அமெரிக்க துருப்புக்களை தங்கள் நாட்டை விட்டு வெளியேறச் சொன்னார்கள். சஹேல் நாடுகளின் கூட்டணியின் வருகை தேசபக்தி, பானாபிரிக்க சிந்தனை ஆகியவற்றை கொண்ட இராணுவ தலைவர்களின் உறுதியின் விளைவாக வரலாற்று பிராங்க் மண்டலத்துக்கும் சந்தேகத்துக்கிடமின்றி கண்டத்தின் மற்ற பகுதிகளுக்கும் முன்னோடியான மாற்றங்களை குறிக்கிறது. நீண்டகால நவகாலனித்துவ ஆதிக்கத்தில் இருந்து சாஹேல் மக்களை வெளியேற்றவும் அவர்களின் கூட்டு இறையாண்மையை வலுப்படுத்தவும் பானாபிரிக்க ஒருங்கிணைப்பு மற்றும் ஒற்றுமைக்கு புதிய வாழ்க்கையை சுவாசிக்கவும் இது ஆற்றலை கொண்டுள்ளது. ஆனால் இந்த தேசிய விடுதலை திட்டத்துக்கு சவால்களும் முரண்பாடுகளும் இல்லாமல் இல்லை. ஏகாதிபத்திய நாடுகள் மற்றும் அவற்றின் உள்ளூர் நட்பு நாடுகளின் நிரந்தர அழுத்தம் மற்றும் ஸ்திரமின்மை நடவடிக்கைகளை எதிர்கொண்டு ஏகாதிபத்திய எதிர்ப்பு அல்லது சோசலிச அபிலாஷைகளை கொண்ட ஆட்சிகள் அதிக சர்வாதிகாரமாக மாற முனைகின்றன என்பது அடிக்கடி கவனிக்கப்படுகிறது. அதேவேளை ஏகாதிபத்திய நாடுகள் இந்த நாடுகளில் இருந்து தங்கள் அவமானகரமான விலகலை மறுபரிசீலனை செய்து அதை தூக்கி எறிய கடுமையாக முயற்சிக்கும். முடிவு. ஆபிரிக்க சுதந்திரத்துக்கான இரண்டாவது போராட்டம் சஹேலில் தொடங்கியுள்ளது என்பதை பல ஆபிரிக்க தலைவர்கள் தெரிவிக்கிறார்கள். வெள்ளை மக்கள் வருவதற்கு முன்பு ஆபிரிக்காவில் எங்களுக்கு எல்லைகள் இல்லை. அவை காலனித்துவவாதிகளால் வரையப்பட்டவை. இந்த எல்லைகளை நாம் அழித்துவிட்டு நமது சுதந்திரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று மேற்காபிரிக்க மக்கள் அமைப்பின் நைஜீரிய தலைவர் அபுபக்கர் அலசானே சஹேல் மக்களுடன் ஒற்றுமைக்கான மாநாட்டில் உரையாற்றும் போது குறிப்பிட்டார். அவர், அமெரிக்காவில் 50 மாநிலங்கள் ஒன்றுபட்டுள்ளன, ஏன் ஆப்பிரிக்காவால் முடியாது என்று கேட்டார். பான் ஆப்பிரிக்க தலைவர்களும் சுதந்திர கானாவின் முதல் ஜனாதிபதியுமான குவாம நக்ருமா ஆப்பிரிக்கா ஒன்றுபட வேண்டும் அல்லது அழிந்து போக வேண்டும் என்று எச்சரித்திருந்தார். பிரிந்திருந்த ஆப்பிரிக்கா அதன் விளைவாக கொல்லப்பட்டது என்று தெரிவித்தார். இன்று மாலி, புர்கினா ஃபாசோ மற்றும் நைஜர் ஆகிய நாடுகள் ஒரு புதிய வாழ்க்கையை மற்றும் ஒற்றுமைக்கான நம்பிக்கையை கண்டத்துக்கு வழங்கியுள்ளது. இது அதன் முன்னாள் காலனித்துவ பிரான்சை தங்கள் நாடுகளில் இருந்து தமது படைகளை திரும்பப் பெற கட்டாயப்படுத்தியதும் பின்னர் கூட்டணியை உருவாக்கியதும் நம்பிக்கை தருவதாக உள்ளது. 1960களில் நாங்கள் பிரெஞ்சு காலனித்துவத்தில் இருந்து சுதந்திரம் அடைந்தோம் என்று கூறப்பட்ட போது நாங்கள் ஏமாற்றப்பட்டோம். அதன் காலனித்துவ உடன்படிக்கையின் மூலம் பிரான்ஸ் தனது முறையான சுதந்திரத்துக்கு பிறகும் அதன் ஆப்பிரிக்க காலனிகளின் இயற்கை வளங்களை தொடர்ந்து கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. உட்கட்டமைப்பு, கல்வி மற்றும் சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கான திறனை கொண்டிருக்கவில்லை. இன்று இம்மூன்று நாடுகளுக்கு இடையிலான 2000 கிலோமீட்டருக்கும் அதிகமான எல்லைகள் அழிக்கப்பட்டுள்ளன.
பாஸ்போர்ட் அல்லது விசா தேவையில்லாமல் நாம் இப்போது இந்த நாடுகளுக்கிடையே சுதந்திரமாக செல்ல முடியும். இது புதியது. இந்த புதிய கூட்டணியானது ஆப்பிரிக்காவின் சுதந்திரத்துக்கான இரண்டாவது போராட்டத்தை தொடங்கி வைத்துள்ளது. இப்போது நாம் போராடுவது இரண்டாவது உண்மையான சுதந்திரத்துக்காகவே என்று ஐவரி கோஸ்ட் புரட்சிகர கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளரான அகியே கிசாய் இம்மாநாட்டில் தெரிவித்தார். இம்மூன்று சஹேல் நாடுகளும் இணைந்து தொடங்கியிருப்பது புதியதொரு முயற்சி. இதற்கு நீண்டகால மக்கள் ஒத்துழைப்பு அவசியம். ஆட்சி கவிழ்ப்புகளில் இருந்து தற்காத்துக் கொள்ளவும் ஆட்சியை முன்னகர்த்தவும் அவை அவசியமாகின்றன. பிரெஞ்சு நவகாலனித்துவம் மக்கள் இயக்கங்களையும் முற்போக்கு சக்திகளையும் திட்டமிட்டு அளித்தமையால் மக்கள் எதிர்ப்பு இப்போது இராணுவ ஆட்சி கவிழ்ப்பின் வழி வெளியாகிறது. ஆனால் தனித்த இராணுவத்தால் ஆட்சியை தக்கவைக்க இயலாது. எனவே மக்கள் ஆதரவும் மக்கள் அமைப்புகளை கட்டுவதும் அவசியம். ஆப்பிரிக்கா தனது இரண்டாவது சுதந்திரத்தை பெறுகின்றதா என்ற வினாவுக்கு காலம் பதில் சொல்லும். நன்றி.